சிந்திக்க சில வரிகள். தேவைப்படும் வரை உன்னை தலையில் தூக்கி வைத்து ஆடுவார்கள். தேவை முடிந்த பின் தரையில் போட்டு ஏறி மிதிப்பார்கள். அன்பு, பாசம், நேசம் இவைகள் உண்மை என்று நீ நம்பிக்கொண்டிருப்பாய். எல்லாம் வேஷம் என்று உணரும்போது நீ நடுத்தெருவில் நிற்பாய். எதை நீ நிஜமென நினைத்தாயோ அதுவே கனவாக கலைந்து போகும். எது உன் எதிர்காலம் என்று நம்பினாயோ அது கண்ணீராய் கரைந்து போகும். இங்கே பொய்கள் அழகாக தெரியும், போலிகள் நிரந்தரமாக தெரியும். நீயாக தெளிவடையாத வரைக்கும் எதையும் மாற்ற முடியாது. எதுவும் மாறாத வரைக்கும் நீ ஏமாற்றப்பட்டு கொண்டே இருப்பாய். நீ இதயத்தில் வைத்து நேசித்த நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டு இருப்பாய். ஆனால் கடைசியில் துயரங்களை புதைக்கும் கல்லறையாக தான் உன் இதயமும் மாறிப்போகக்கூடும். வேதனைகள் சில சமயங்களில் ஒரு கொடூரமான மிருகம் போல் உனக்கு உள்ளே இருந்து கர்ஜிக்கும். அன்பை போலவே வலியும் ஆழ்மனதிற்குள் அடையாளமே இல்லாமல் ஆழமாய் ஊடுருவும். துயரங்களை அனுபவித்த பிறகு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தால் மயான அமைதிதான் கிடைக்கும். மனம் மரத்து கல்லாகி போன பின்பும் மறுவாழ்வு கிடைத்தாலும் அதை நிரந்தரமாக நிம்மதியாக உணர முடியாது. எல்லா துயரங்களும் முடிவுற்றன என்று தோன்றினாலும் உள்ளே ஒரு கண்ணீர் கிணறு தோண்டப்பட்டது போல் உணர வைக்கும் இந்த வாழ்க்கை.